பார்க்கிங்லேருந்து அப்படியே போகிறோம். போயிட்டு ஒரு ஆளை பார்க்குறதுக்காக போகுது வண்டி. சரிங்களா? அப்படியே பாருங்கள் லைனில் நண்பர்களே, என் யூடியூப் சொந்தங்களே, உறவுகளே. இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், சுரங்களை அவனை கொடுத்தான். மனிதனில் இதை யாரோ அறிவாரோ? நான் பாடும் பாடலெல்லாம் நான் பட்ட பாடே என்று பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனமுள்ளோர் என்னை பார்த்தால் மனதினால் அவரை பார்ப்பேன். மறந்திடாராகம் இசைதானே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டி கொள்ளு. என் நெஞ்சில் ஈரம் உண்டு, வேறென்ன வேணும்? என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறுகுருவிகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போல சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு வாழ்த்து போதும் ஆயிரத்து கூறவே இதயம் தான். என் வானின் என் மனவானின் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.